இந்தியன் பாலிட்டியில் இந்தியாவின் முதல் தேர்தல் அதை பற்றி பார்க்கலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று முதல் ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் பொதுத் தேர்தல்கள் நடைபெற்று முதலாவது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்டது. மொத்தமுள்ள நானூற்றி எண்பத்தொம்போது மக்களவை இடங்களில் காங்கிரஸ் முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்றது. நானூற்றி எண்பத்தொம்போதில் முந்நூற்றி அறுபத்தி நாலு வெற்றி பெற்றது. மொத்த வாக்குப்பதிவு சதவீதம் வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குப்பதிவு நிகழ்ந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பதினாறு இடங்களில் வெற்றி பெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பதினாறு இடங்களில் வெற்றி பெற்றது. இது இரண்டாம் இடம் பெற்றது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு பதவியேற்றார். இத்தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஐம்பத்தி நாலு கட்சிகள் போட்டியிட்டன. ஐம்பத்தி நாலு கட்சிகள். ஏறத்தாழ நான்கு மாதங்கள் நடைபெற்றது. நடைபெற்ற தேதி பார்க்கலாம். அக்டோபர் இருபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று முதல் பிப்ரவரி பன் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை நடைபெற்றது. இருபத்தி ஆறு இந்திய மாநிலங்கள் மற்றும் நானூற்றி ஓர் தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது. பாருங்கள், எவ்வளோ டேட்டாஸ் இருக்குது பார்த்துங்க. மறுபடியும் ஒரு டைம் பார்த்துடலாம். தேர்தல் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று முதல் ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. மொத்தம் நானூற்றி எண்பத்தொம்போது மக்களவைத் தொகுதிகளில் காங்கிரஸ் முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்றது. மொக்க மொத்த வாக்குப்பதிவு சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் ஆகும். நாற்பத்தஞ்சு சதவீதம் என்பது வந்து காங்கிரஸ் பெற்ற வாக்கு சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம். இந்திய கம்யூனிஸ்ட் வந்து பதினாறு இடங்களில் வெற்றி பெற்றது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு பதவியேற்றார். அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் மொத்த வாக்குப்பதிவு சதவீதம் வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம். இதில் ஐம்பத்தி நாலு கட்சிகள் போட்டியிட்டது. ஏறத்தாழ நான்கு மாதங்கள் தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் நடைபெற்ற நாள் வந்து அக்டோபர் இருபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று முதல் பிப்ரவரி இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை நடைபெற்றது. இருபத்தி ஆறு மா மாநிலங்கள் மற்றும் நானூற்றி ஓரு தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது.